தொழுகையில் ஸலாம் கொடுத்தபின் ஓதும் ஸிக்ருகள். தொடர் 2. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. அனைத்து புகழும் அவனுக்கே. அவன் அனைத்தின் மீதும் பேராற்றலுடையவன். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை தடுப்பவர் யாருமில்லை, தடுத்ததை கொடுப்பவர் யாருமில்லை. செல்வமுடையவர் எவரையும் அவரது செல்வம் உனது தண்டனையிலிருந்து காத்திட முடியாது. அறிவிப்பவர் அல் முகீரா இப்னு ஷுஅபா ரதியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம். ஆதாரம் புகாரி 844, முஸ்லிம் 593.